இன்றைய இறைவசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் இறைவசனம். முதலில் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியையும் தேடுங்கள், பிறகு இவை யாவும் உங்களுக்கு கொடுக்கப்படும். பிரியமானவர்களே, நீங்கள் காலையில் முதலில் என்ன செய்கிறீர்கள்? கைபேசியை பார்க்கிறீர்களா அல்லது கடவுளை நோக்கி உங்கள் இதயத்தை திருப்புகிறீர்களா? அதிகாலை ஒரு புதிய தொடக்கம், ஒரு புதிய ஆசிர்வாதம், ஒரு புதிய சந்தோஷம். நாம் விழித்தெழும் முதல் கணம் நம்முடைய மனதை, நம்முடைய நாளை, நம்முடைய எண்ணங்களை கடவுளிடம் அர்ப்பணிக்கும் நேரம். உங்கள் கையில் ஒரு வரைபடம் இல்லாமல் ஒரு பயணத்தை தொடங்குவீர்களா? இல்லை அல்லவா? அதுபோல காலையில் ஜெபம் என்பது நம் நாளின் வரைபடம். தேவனிடம் நம் நாளை ஒப்படைத்து அவருடைய வழிகாட்டுதலையும் ஆசிர்வாதங்களையும் தேடுவது நம் நாளை சிறப்பாக ஆரம்பிக்க உதவுகிறது. ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்த ரவி என்ற இளைஞர் தினமும் காலையில் தேவனை நோக்கி ஜெபிப்பது வழக்கம். ஒரு நாள் அவர் மிகவும் கடினமான ஒரு நாளை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அவர் தனது காலை ஜெபத்தில், தேவனே, இன்றைய நாளை நீங்களே வழி நடத்துங்கள் என்று பிரார்த்தித்தார். அன்று அவர் பல சவால்களை சந்தித்தாலும் அமைதியாகவும் தைரியமாகவும் அவற்றை சமாளித்தார். ஏன்? ஏனென்றால் அவர் தேவனை முதலில் வைத்து அவருடைய வழிகாட்டுதலுக்கு காத்திருந்தார். இயேசுவே கூட அதிகாலையில் தனிமையில் ஜெபித்தார். அதனால் நாமும் கடவுளின் அருகில் செல்ல அவரை முதலில் தேடுவோம். அதிகாலை நேரம் கடவுளுடன் செலவிடும் பழக்கம் நம் வாழ்க்கையை மாற்றும். அது நம்மை அமைதியுடனும் தைரியத்துடனும் வழிநடத்தும். அது நமது நாளுக்கே ஒரு புதிய ஒளியை தரும். அது சவால்களை சந்திக்க ஒரு ஆவிக்குரிய சக்தியை தரும். கடவுளுடன் நேரத்தை செலவிடுவது என்பது எப்போதாவது மட்டுமே நடக்கும் ஒரு நடைமுறை அல்ல. அது ஒரு நிலையான விசுவாச பழக்கம். கடவுளுடன் நம் நாளை தொடங்குவதற்கு முன்னுரிமை அளிக்கும் பொழுது, நாம் அவரை முதன்மையாக வைக்கும் பொழுது, அவரை சுற்றி சுழலும் ஒரு வாழ்க்கையை வளர்த்து கொள்கிறோம். இன்று நீங்கள் எப்படி உங்கள் நாளை தொடங்க விரும்புகிறீர்கள்?
காலையில் சில நிமிடங்கள் தேவனிடம் ஜெபித்து அவருடைய சித்தத்தை தேடுங்கள். நீங்கள் அதிசயிக்கும் விதத்தில் உங்கள் நாள் அமைதியாகவும் பலனளிப்பதாகவும் இருக்கும். மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றில் இயேசு கூறியது போல, முதலில் தேவனை தேடுங்கள், அவர் உங்கள் வாழ்க்கையை அருளால் நிரப்புவார். ஆம் பிரியமானவர்களே, நம்பிக்கையுடன் நாளை தொடங்குங்கள். இப்பொழுது ஜெபிப்போம். ஜெபம். பரலோக பிதாவே, இன்றைய நாளை தொடங்கும் இந்த நேரத்தில் உம்மை நோக்கி வருகிறோம். எங்கள் இருதயங்களை திறந்து உமது ராஜ்யத்தை முதலில் வைக்க உதவும். இன்றைய நாளில் எதிர்கொள்ளும் சவால்கள், கவலைகள், தேவைகள் அனைத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கிறோம். எங்களுக்கு தேவையான அனைத்தையும் நீர் அறிவீர். எங்கள் நம்பிக்கை முழுவதும் உம்மில் இருக்கட்டும். எங்கள் வாழ்க்கையை நீர் வழிநடத்தி உமது அமைதியால் நிரப்பும். கர்த்தாவே, உங்கள் வழிகள் என் வழிகளை விட உயர்ந்தவை, உங்கள் எண்ணங்கள் என் எண்ணங்களை விட உயர்ந்தவை என்று நம்பி உங்கள் சத்தியத்தில் நடக்க விரும்புகிறேன். இன்று எங்கள் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் எங்களை சுற்றியுள்ள அனைவருக்கும் ஆசிர்வாதமாக இருக்க உதவும். எங்கள் வார்த்தைகளும் செயல்களும் உமது அன்பை பிரதிபலிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.